வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஓய்வூதியம் பெறுபவர்கள் தொடர்பில் வெளியான புதிய தகவல். வலிமையான மற்றும் திறமையான அணி தன்னிடம் இருப்பதாக ரணில் பெருமிதம். உச்சத்தை தொட்ட இஞ்சியின் விலை. மொட்டு கட்சியின் எழுபத்து இரண்டு பேர் ரணில் பக்கம். யாழில் மனைவி உயிரிழந்த மனவிரக்தியில் கணவன் எடுத்த விபரீத முடிவு. இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள இன்றைய நாளுக்கான நாணய மாற்று விகிதம். மண் சரிவு அபாய பகுதிகளில் நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் வெளியான அறிவிப்பு. தங்க விலையில் தொடர் மாற்றம், வாங்கவுள்ளோருக்கு முக்கிய தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். கண்டி மாவட்டத்தில் உள்ள இருபது பிரதேச செயலகங்களில் இருநூற்று ஒன்பது ஓய்வூதியதாரர்களுக்கு வாழ்க்கை செலவு கொடுப்பனவு மற்றும் சம்பளமாக ஐந்து கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் கூடுதலாக வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான தேசிய கணக்காய்வு அறிக்கையில் இந்த தகவல் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையின்படி இந்த தொகையில் கிட்டத்தட்ட மூன்று மில்லியன் ரூபாய் வரை கடந்த ஆண்டு மீட்கப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இது தவிர வெளிநாடுகளில் உள்ள நூற்று பதினெட்டு ஓய்வூதியதாரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் பதினான்கு பிரதேச செயலகங்கள் மூலம் முப்பத்து மூன்று லட்சம் ரூபாவுக்கு மேல் கொடுப்பனவு வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நாடு எதிர்கொள்ளும் எந்தவொரு சவாலையும் முறியடிக்கக்கூடிய வலிமையான மற்றும் திறமையான அணி தன்னிடம் இருப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பு ஷங்கரில்லா கோட்டலில் இடம்பெற்ற இலங்கை தொழில் வல்லுநர் சங்கங்களின் அமைப்பின் முப்பத்து ஏழாவது வருடாந்த மாநாட்டில் பிரதம அதிதியாக கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பொருளாதாரத்தை முன்னோக்கி கொண்டு செல்வதற்காக அரசாங்கம் ஆரம்பித்துள்ள வேலை திட்டத்தை வெற்றிகரமான முடிவுக்கு கொண்டு செல்வதற்கான சூழலை உருவாக்குவது நாட்டு மக்களின் பொறுப்பு எனவும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். நாட்டில் விரைவான பொருளாதார மீட்சியை ஏற்படுத்துவதே தமது இலக்காகும் எனவும் அந்த இலக்கை இதுவரை எட்டியுள்ளதாகவும் நிலையான பொருளாதார வளர்ச்சியை பேணுவதற்கு சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கைக்கு அமைவாக செயற்படுவது மிகவும் முக்கியமானது எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடன் அரசாங்கம் செய்து கொண்ட ஒப்பந்தம் தான் நெருக்கடியிலிருந்து மீள்வதற்கான ஒரே வழி என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடன் ஒப்பந்தம் செய்து கொண்டதன் மூலம் இலங்கைக்கு கணிசமான நிவாரணம் கிடைத்துள்ளதாகவும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார்.
However difficult it was, and it did impose hardships on uh, the people of Sri Lanka, It has taken us out of the crisis. And we can see hope. We can see growth. And the strength of the economy has also brought relief to the people. When we looked at the energy prices and the reforms we had to do as the prices shot up, everyone was at the government and at the I M F. Today it's different. The prices have come down or is stabilizing itself, especially the gas cylinders. So I took the cylinder as my symbol. So this agreement must be maintained. There are those who say we must do away with it. Those who say we must change it. How do you change it? No one is going to change it because we say so. They have looked at the economy of Sri Lanka and we've in, uh, agreed the price, the path to stability. What should be done? In return, we have been given relief. I think the, if you look at the discussions, if the, when you take the interest relief alone, it's about ten billion dollars. And it's stretched till twenty forty-two, giving us time to readjust ourselves.
இலங்கையில் இஞ்சியின் விலை மீண்டும் உயர்ந்துள்ளதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். சந்தையில் இஞ்சியின் விலை ரூபா மூவாயிரத்து இருநூறாக உயர்ந்துள்ளதால் கேள்வி குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விவசாயிகள் விதை இஞ்சியை விற்பனை செய்வதன் மூலம் விரைவான லாபம் ஈட்டுவதாகவும் வியாபாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். ஆனால் மருத்துவ குணம் கொண்ட இஞ்சி அல்லது உள்ளூர் இஞ்சிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் வியாபாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அண்மை காலமாக பெய்த கனமழையினால் பயிர்கள் நாசமடைந்து தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக வியாபாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். விலையை கட்டுப்படுத்தும் வகையில் மூவாயிரம் மெட்ரிக் டன் இஞ்சியை இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அண்மையில் அனுமதி வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவிடமிருந்து ரணிலுக்கு ஒரே ஒரு அழைப்பு தான் விடுக்கப்பட்டது. அவர் உடனேயே நாட்டை பொறுப்பேற்றுக் கொண்டு நாட்டை மீட்டெடுத்தார் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த அழுத்கமகே தெரிவித்துள்ளார். கண்டியில் இடம்பெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நான் எனது அரசியல் வாழ்வில் ஒருபோதும் ஐக்கிய தேசிய கட்சியுடன் இருக்கவில்லை. கடந்த முறை எமது தாய் கட்சியான சுதந்திர கட்சியின் மேடையில் கூட ஏறவில்லை. ஆனால் இம்முறை மாறுபட்ட நிலையே காணப்படுகிறது. பொதுஜன பெரமுனவின் எழுபத்தி இரண்டு உறுப்பினர்கள் இன்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இருக்கின்றனர். எதிர்க்கட்சிகளின் தலைவர்கள் சஜித்தின் மேடையில் ஏறும்போது அவர்களின் கட்சி உறுப்பினர்கள் கூட்டாக வந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவோடு இணைந்து கொள்கிறார்கள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் மக்கள் வாழ்க்கை சவால்களை எதிர்கொண்ட வேளையில் அப்போதைய ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச சஜித்திற்கு அழைப்பு விடுத்தார். ஆனால் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அனுரவும் சவாலை ஏற்கவில்லை. ரணிலுக்கு ஒரே ஒரு அழைப்பு தான் விடுக்கப்பட்டது. நாட்டை ஏற்று நாட்டை மீட்டு தந்தார். அன்று நாட்டின் மத்திய வங்கியில் கூட பணம் இருக்கவில்லை. பதினான்கு மணத்தியாலம் மின்வெட்டு காணப்பட்டது. அப்போது நாட்டை மீட்பதற்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க துணிச்சலான பல தீர்மானங்களை எடுத்தார். மக்களை ஏமாற்ற இலவசமாக நிவாரணங்களை வழங்காமல் நாட்டின் முன்னேற்றத்திற்கு தேவையான பணிகளை செய்தார். அதனால் அவர் நாட்டை தொங்கு பாலத்தில் இருந்து காப்பாற்றி நீண்ட தூரம் கொண்டு வந்துவிட்டார். இந்த தேர்தலில் அவரின் பாதையை மாற்றினால் நாடு பெரும் பாதகத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என குறிப்பிட்டுள்ளார். யாழில் மனைவி உயிரிழந்த மன விரக்தியால் கணவன் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று கைதடி நாவற்குழி புது வீட்டு திட்டம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. எழுபத்தி இரண்டு வயதுடைய மனுவல் சூசைமுத்து என்பவரே இவ்வாறான தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், இவரது மனைவி ஒரு வருடத்திற்கு முன்னர் உயிரிழந்துள்ள நிலையில் அவரை பிரிந்த துயரத்தில் காணப்பட்டுள்ளார். இந்நிலையிலேயே அவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்து கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டதுடன் உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை மத்திய வங்கி இன்றைய நாளுக்கான நாணய மாற்று விகிதங்களை வெளியிட்டுள்ளது. அதன்படி அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்று தொன்னூற்று ஐந்து ரூபாய் எண்பத்தி ஒரு சதமாகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்று ஐந்து ரூபாய் பூஜ்ஜியம் ஐந்து சதமாகவும் பதிவாகியுள்ளது. ஸ்டெர்லிங் பவுன் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூற்று தொன்னூறு ரூபாய் ஐம்பத்தி மூன்று சதமாகவும் விற்பனை பெறுமதி நானூற்று ஐந்து ரூபாய் அறுபத்தி நான்கு சதமாகவும் பதிவாகியுள்ளது. யூரோ ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூற்று இருபத்தி எட்டு ரூபாய் அறுபத்தி நான்கு சதமாகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்று நாற்பத்தி இரண்டு ரூபாய் ஐம்பது சதமாகவும் பதிவாகியுள்ளது. கனேடிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்று பதினெட்டு ரூபாய் முப்பத்தி எட்டு சதமாகவும் விற்பனை பெறுமதி இருநூற்று இருபத்தி எட்டு ரூபாய் இருபத்தி ஐந்து சதமாகவும் பதிவாகியுள்ளது. ஆஸ்திரேலிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி நூற்று தொன்னூற்று ஒன்பது ரூபாய் பதினைந்து சதமாகவும் விற்பனை பெறுமதி இருநூற்று ஒன்பது ரூபாய் முப்பது சதமாகவும் பதிவாகியுள்ளது. சிங்கப்பூர் டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்று இருபத்தைந்து ரூபாய் பன்னிரண்டு சதமாகவும் விற்பனை பெறுமதி இருநூற்று முப்பத்தைந்து ரூபாய் தொன்னூற்று நான்கு சதமாகவும் பதிவாகியுள்ளது. கண்டி மாவட்டத்தில் ஆயிரத்து முன்னூற்று எண்பத்து ஆறு குடும்பங்கள் மண் சரிவு அபாயமுள்ள பகுதிகளில் வசிப்பதாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்டி மாவட்டத்தில் மண் சரிவு அபாயமுள்ள இருபது பிரதேச செயலக பிரிவுகளில் ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தைந்து குடும்பங்கள் இனங்காணப்பட்டுள்ளன.
மேலும் பத்தொன்பது பிரதேச செயலக பிரிவுகளில் இருநூற்று முப்பத்தோரு குடும்பங்கள் மாத்திரமே கடந்த வருடம் டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரை மீள்குடியேற்றப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் லேசான மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் இதில் குறிப்பிட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள இன்றைய அறிக்கையில் இதனை குறிப்பிட்டுள்ளது. உவா மாகாணம் மற்றும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இலங்கையில் தங்கத்தின் விலையானது கடந்த சில மாதங்களாக சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக வீழ்ச்சி அடைந்த தங்க விலையானது மீண்டும் படிப்படியாக அதிகரித்து செல்கிறது. இன்றைய தங்க நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது ஏழு லட்சத்து ஐம்பத்து எட்டாயிரத்து நூற்று நாற்பத்தி எட்டு ரூபாவாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இருபத்தி நான்கு கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை இருபத்தி ஆறாயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்து பதிமூவாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை இருபத்தி நான்காயிரத்து ஐநூற்று முப்பது ரூபாவாக பதிவாகியுள்ள அதே நிலையில் இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை ஒரு லட்சத்து தொன்னூற்று ஆறாயிரத்து இருநூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. ஓய்வூதியம் பெறுபவர்கள் தொடர்பில் வெளியான புதிய தகவல். வலிமையான மற்றும் திறமையான அணி தன்னிடம் இருப்பதாக ரணில் பெருமிதம். உச்சத்தை தொட்ட இஞ்சியின் விலை. மொட்டு கட்சியின் எழுபத்து இரண்டு பேர் ரணில் பக்கம். யாழில் மனைவி உயிரிழந்த மனவிரக்தியில் கணவன் எடுத்த விபரீத முடிவு. இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள இன்றைய நாளுக்கான நாணய மாற்று விகிதம். மண் சரிவு அபாய பகுதிகளில் நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் வெளியான அறிவிப்பு. தங்க விலையில் தொடர் மாற்றம், வாங்கவுள்ளோருக்கு முக்கிய தகவல். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.